ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி உப்பு உருண்டையும் அதுக்கு ஏற்ற ஒரு கார சட்னியும். உப்பு உருண்டைக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். 2 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை பருப்பு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் கருவேப்பிலையும் வெட்டி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாவும் சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உருட்டு உளுந்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகம். அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடாயிடுச்சு. கடுகு, இந்த கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு ரெண்டும் சேர்த்துட்றேன். சிம் பண்ணிக்கோங்க, கறிக்கிறாமல் இருக்கணும். இந்த ஜீரகத்தையும் இதில் சேர்த்துட்றேன். நல்லா பொரிஞ்சு செவந்து வரட்டும். இதில் இந்த கடலை பருப்பையும் சேர்த்துட்றேன். வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டையும் சேர்த்துட்றேன். வெங்காயம் லேசாக வதங்கினா போதும். சில பேர் வெங்காயம் சேர்க்க மாட்டாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இந்த கொத்தமல்லி தலையும் இதில் சேர்த்துட்றேன். இந்த பெருங்காயத்தூளையும் இதில் சேர்த்துட்றேன்.
நான் இந்த கப்பில் தான் 2 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதனால இதில் நான் வந்து தண்ணி விடுறேன். 2 கப்பு விட்டுருக்கேன். தண்ணி சூடானதும் நம்ம மாவை போட்டு கிளறிடலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மாவு சேர்த்துக்கிட்டே கிளறிடலாம். கட்டி இல்லாமல் கிளறிடலாம். நல்லா கிளறிட்டேன் பாருங்கள். கட்டி இல்லாமல் நல்லா கிளறியாச்சு. கொஞ்சம் ஆற விட்டுறலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறேன். ஆறின பிறகு நம்ம கொழுக்கட்டைகளாக பிடிச்சிக்கலாம். கொழுக்கட்டை மாவு கொஞ்சம் ஆறுறதுக்குள்ளே நம்ம கார சட்னிக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். அரை வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 7-8 பூண்டு, வரமிளகா ஒரு 5 வரமிளகா எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் புளி, ஒரு 1/4 கப்பு கடலைப்பருப்பு, நிலக்கடலை பருப்பு எடுத்திருக்கேன். மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் இந்த தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி, பூண்டு, வெங்காயம், வரமிளகா, புளி, புளியை கொஞ்சம் பிச்சு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு, இது எல்லாத்தையும் கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி வேணுன்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். வேறு பவுலுக்கு மாற்றிடுறேன். இந்த பவுலுக்கு மிக்சி ஜாரை லேசாக அலசி ஊற்றிருக்கேன். இவ்வளோ திக்காக இருந்தால் போதும். நம்ம இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம்.
அவ்வளோதாங்க, நம்ம சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ உப்பு உருண்டை மாவு ஆறிடுச்சான்னு பார்க்கலாம். நல்லா ஆறிடுச்சு. நம்ம இதை வந்து நல்லா ஒன்றா சேர்த்துட்டு உருண்டைகளை நம்ம உருட்டிக்கலாம். இந்த மாதிரி இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். நம்ம இதை வந்து உருட்டிட்டு நம்ம அதில் வச்சிடலாம். இந்த மாதிரி உருட்டி நம்ம இதில் வச்சிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டிட்டு காமிக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா உருட்டி வச்சுட்டேன். சில இதை உருண்டையாக உருட்டியிருக்கேன், சில இதை வந்து இந்த நீல வாக்கில் உருட்டியிருக்கேன். இப்போ நம்ம இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இதை உள்ளே வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். 5 மினிட்ஸ் வெந்தால் போதுங்க. ஏற்கனவே வெந்த மாவு தான், சீக்கிரமாக வெந்துடும். 5 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். 5 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, மினுமினுப்பாக இருக்கும். அது நல்லா வந்துருச்சு. நம்ம இப்போ இதை வந்து எடுத்துடலாம். நம்மளுடைய உப்பு உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதில் எடுத்து வச்சிட்டேன். நம்மளுடைய சுவையான உப்பு உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கேற்ற கார சட்னியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு. ஆவியில் வேக வச்சதுனால குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சம்மர் வெக்கேஷனில் குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவோ இல்லை காலையில் டிஃபனாகவோ நம்ம வந்து செய்து கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். பாய், thank you. சூப்பராக இருக்குங்க. சட்னிக்கு செம்ம சூப்பராக இருக்கும்.